ஹலோ ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய் சாதம் செய்கிறது எப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மாங்காய் சாதம், லெமன் சாதம் செய்கிற மாதிரி தாங்க இருக்கும். அந்தளவுக்கு வேறு டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் நம்ம சேர்க்க போகிற பொருளில் தான் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நான் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து அந்த அந்த காம்பு குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலையில இலை அந்த மாதிரி தூசி ஏதாவது இருக்கும், மண்ணில் ஏதாவது ஒட்டி இருந்துச்சுன்னா நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த தேங்காய் துருவல் அந்த அந்த இது சின்ன சின்ன கன்று வச்சுருக்கோம், அந்த துருவலில் வந்து இப்போ நான் நைஸாக துருவி எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய பெரிய துருவல் இருந்தாலும் துருவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சில பேர் அதை குட்டி குட்டியாக நறுக்கி என்ன செய்வாங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவாங்க. நான் அந்த மாதிரி எதுவும் செய்யலை, நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இந்த துருவலில் தான். நீங்களும் அதே மாதிரி துருவி எடுத்துக்கங்க, நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெயை விட்டுக்கிட்டேன். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே கடலைப்பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போ புளி சாதம், லெமன் சாதத்துக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து பொருட்கள் சேர்க்குறோமோ அதே மாதிரி தாங்க, வேறு எதுவுமே இல்லை. டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முந்திரி இதில் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. கொஞ்சமாக கடலை க கடலைப்பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும், அதாவது வறுத்த வேர்க்கடலை, அதை தோல் நீக்கி விட்டுட்டு போடுங்க. இல்லை அப்புறமேட்டுக்கு முந்திரி ஒரு அஞ்சாறு முந்திரி போட்டுக்குங்க. விருப்பம் இருந்தால் முந்திரி சேர்த்துக்கலாம். ஆனால் முந்திரி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் சுவையாகவும் இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சாப்பாடு கூட எடுத்து சாப்பிடும்போது கடுக்கு முடுக்குன்னு இருக்கும்போது அதனுடைய ஃப்ளேவர் வந்து சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சமாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன், சிகப்பு மிளகா கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் இதில் சேர்த்துருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் பச்சை மிளகாய் சேர்த்து போட்டுக்குங்க, அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இல்லை வேண்டாம் பிடிக்காது அப்படின்னா சிகப்பு மிளகாய் இன்னும் ரெண்டு சேர்த்துக்குங்க. நான் அதில் ரெண்டும் பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்துருக்கேன். நல்லா அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நம்ம போட்டுக்கிற பொருள் வந்து நல்லா வதங்கணும் காய்ஸ். நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து ஒவ்வொரு டே அன்னைக்கும் சண்டே, மண்டே, டியூஸ்டே வருது பார்த்தீங்களா, ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு செய்கிறப்ப மாங்காய் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி செஞ்சு தர்றப்ப நெல்லிக்காய் சாதமும் செய்யுங்க. நெல்லிக்காயில் நிறையா டிஃப்ரெண்ட்டெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லாமே நிறையா இன்க்ரீஸ் பண்ணலாம். சட்னி, துவையல் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. நம்ம நெல்லிக்காயில் அடுத்தடுத்த ரெசிப்பியில் எப்படி செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா வ பொன்னிறமாக நல்லா வறு வதக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நெல்லிக்காய் நம்ம துருவி போட்டிருக்கிறத அதையும் சேர்த்துக்குங்க.
என்னன்னா நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம் எல்லாமே நல்லா போயிடும். நம்ம கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஒரு டென் நிமிட்ஸ் அந்த பச்சை ஸ்மெல் போகிற மாதிரி இருக்க வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா அந்த ஈரப்பதம் இழுத்துரும். இழுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கங்க. ஒரு அரை ஸ்பூன். நீங்கள் எவ்வளோ நெல்லிக்காய் எடுத்து துருவி வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறமா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சாப்பாட்டில் உப்பு நீங்கள் போட்டு வடிப்பீங்க அப்படிங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இல்லை நான் சாப்பாட்டில் வந்து உப்பு சேர்க்க மாட்டேன், அதனால் நீங்கள் இதில் வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணும்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. அவ்வளோதான் காய்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா பொரியல் மாதிரியே தெரியும். பட் வந்து நெல்லிக்காய் சாதத்துக்கான பொருட்கள் எல்லாமே சேர்த்து கலக்கி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து சூடான சாதத்தை எடுத்து அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணி விட்டு பிள்ளைங்களுக்கு நீங்கள் பரிமாறி சாப்பிட வச்சிங்கன்னா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நெல்லிக்காய் சாதம்னே தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மாங்காய் சாதமா இல்லை லெமன் சாதமான்னு தான் கேட்பாங்க. நெல்லிக்காய் சாதங்கிறதே அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு பாக்ஸில் நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ஸ்கூலுக்கு ஒரு சாதம் கூட வீட்டுக்கு வராது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் கைஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பாய் காய்ஸ்.